ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Trichy கலைஞர் அறிவாலயத்து வந்து மோகன் ஷாப்பிங் எக்ஸ்போ வந்து நாலு நாள் போட்டிருக்காங்க. எப்படி பார்த்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்து தாங்க நாங்கள் வந்தோம். இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக ஹைப் கொடுத்துருந்தாங்க. அதனால நான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் அங்கே போனேன். உள்ளே போனோடனே எனக்கு வந்து பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டு தாங்க ஆயிடுச்சு. இன்ஸ்டாகிராமில் அவங்க சொன்ன ரேட்டுக்கும் நான் நேராக போய் பார்த்த ரேட்டுக்கும் வந்து வேரியேஷன் நிறையா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போனோடனே பயங்கர க்ரௌடாக இருக்குங்க. என்னால் திங்ஸ் வந்து பார்த்து வாங்கவே முடியல. என்னென்ன திங்ஸ் வாங்கலாம், என்னென்ன திங்ஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தாங்க லாஸ்ட் டேட். வாங்கணும்னு டிசைட் பண்ணுறவங்க உடனே கிளம்பி போய் வாங்கிடுங்க. நான் கூட இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தாங்க போனேன். ஆனால் அந்த அளவுக்கு எதுவுமே இங்கே இல்லைங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு எதுவுமே திருப்தியாக இல்லை. நான் ஃபஸ்ட்டு போனது வந்து சின்ன பிள்ளைங்களோட டிஷர்ட் செக்ஷனுக்கு தாங்க போனேன். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரு நார்மல் டிஷர்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர் டிஷர்ட் பார்த்தோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் பாக்ஸஸ் போட்டு இருந்துச்சு. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் இருந்துச்சு. அது வந்து நேவி ப்ளூ கலர் ஷர்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போட்டிருந்துச்சுங்க. இது அவ்வளோ ஒர்த்தானே எனக்கு சத்தியமாக தெரியல. இங்கே வந்து நிறையா டிஷர்ட்லாம் வச்சுருந்தாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து சொல்லியிருந்தாங்க முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கெலாம் நல்ல ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி. ஆனால் அப்படி ஒரு ரேட்டில் நான் எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே நான் பார்க்கலங்க. நிறைய டிஷர்ட் இருந்துச்சு, நிறையா கலர்லேயும் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு உழைக்கும் அப்படிங்கிறது நம்ம போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு நார்மலாக வீட்டுக்கு போடுற மாதிரி நிறைய கவுன்ஸ் ஃப்ராக்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் அங்கேயும் இதே நிலமை தாங்க, களைச்சி போட்டு குமிச்சு வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒரு ஒயிட் ஃபோல்கா டாட் வச்ச ஒரு குட்டி கவுன் பார்த்தோங்க. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா தாங்க. இது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிங்க் அண்ட் ப்ளூ கவுன் பார்த்தோம். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இங்கே நிறைய ரிப்பீட்டட் கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் கொஞ்சம் நல்ல நல்ல ஃப்ராக்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. வெளியில் என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டு தாங்க இங்கேயும் விற்கிறாங்க. எல்லா கவுனுமே, சின்ன கவுனாக இருந்தாலும் சரி பெரிய கவுனாக இருந்தாலும் சரி, எல்லா கவுனுமே வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா தாங்க. அடுத்து ஒரு கவுன் பார்த்தோங்க. அது வந்து ஒரு அனிமல் டிசைன் போட்ட ஒரு ஒயிட் கவுன் எடுத்தோம். இது பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. கவுன் எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு கவுன் எடுத்ததுக்கப்புறம் என்னன்னா லேடி செக்ஷனுக்கு போனோங்க. அங்கே என் கண்ணில் பட்டது ஒரு dark blue colour skirt. But நான் எடுக்கலை, ஏன்னா அது வந்து ஓவர் கிளிட்டரியாக இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாங்க. இது பிராண்டட் ஸ்கர்ட்டு தான் நினைக்கிறேன். ப்ரைஸுக்கு நல்லா ஒர்த்தாகவே இருந்தது. அடுத்து இதே மாதிரி பிளாக் அண்ட் கோல்டு கலரில் ஒரு ஸ்கர்ட் பார்த்தேங்க. அதுவும் இதே மெட்டீரியல் தான், சேம் பிராண்டு தாங்க.
அதுவுமே சேம் ப்ரைஸ் தான், அதாவது முந்நூறுரூவாங்க. இது ஒரு நல்லா ஒர்த்தாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு செக்ஷனுக்கு போனோம் அப்படின்னா பெரியவங்க போகிற டிஷர்ட் தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெட் கலர் டிஷர்ட் எடுத்தேன். இது இப்போ கொஞ்சம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாங்க. இது பிராண்டட் டிஷர்ட் தான் நினைக்கிறேன். இது ஒர்த்துன்னு எனக்கு தோணுச்சு. இதே மாதிரியே நிறைய டிஷர்ட்லாம் இருந்துச்சுங்க. அடுத்து பிளைன் கிரே டிஷர்ட் எடுத்தோம். இதோட ரெண்டு ஹேண்ட்ஸோட எட்ஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்ஸ் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் டிசைன் இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக இந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு லேடிஸ் போடுற மாதிரி night wear, home wear, T-shirt and pant காம்போலாம் இருந்துச்சுங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரிஜினல் காட்டன்னா என்னன்னு எனக்கு தெரியல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க. இது ட்ரீபி அப்படிங்கிற ஒரு பிராண்டு, நல்லா தாங்க இருந்துச்சு. பட் எல்லா காம்போலையுமே ஒரே மாதிரியான டிசைன்ஸ் தாங்க இருந்துச்சு. மொத்தமாகவே இந்த காம்போ வந்து ஒரு நாலஞ்சு டிசைன்ஸில் தாங்க இருந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். காம்போ செக்ஷனுக்கு பின்னாடியே பாருங்களேன், நிறைய ஜீன்லாம் அப்படியே குப்பை மாதிரி களைஞ்சு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ட்ரையலில் பார்த்துட்டு அப்படி அப்படியே போட்டிருக்காங்க. அதை ஒரு அடுக்கி கூட அவங்க வந்து மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நைட் வேருங்க. இது காம்போவில் இருக்குது. எல்லோ டிஷர்ட் வந்து பார்த்தோம். அது பேண்ட்டோடு இருக்குங்க. இது ஒரு டைப் ஆஃப் டிசைன். சேம் டைப்பில் சாண்டில் கலர்ல இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஜீன் பேண்ட்டெல்லாம் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்லிம்மாக இருக்கவங்க மாதிரி தான் போடுற மாதிரி தான் ஜீன் பேண்ட் வச்சுருக்காங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களுக்கு அந்த சைஸுக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறுவாங்க. இதுவும் ஒர்த்தானு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய ஜீன் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து black pant and white stripes வச்ச ஒரு பேண்ட்டு பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு நார்மல் ப்ளூ கலர் ஜீன் பார்த்தோங்க. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறுவாங்க. அடுத்து நாங்கள் போன செக்ஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க போடுற ட்ரௌசர் செக்ஷனுக்கு தாங்க போனோம். ஆனால் இங்கே குட்டி குட்டியாக நிறைய டிசைன்ஸில் வந்து பார்க்க நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தது ஒரு white colour trouser, Marvel pictures போட்டு வேர்டிங்கும் அதில் வந்து நிறைய ரைட் பண்ணி எழுதுன மாதிரி ஒரு ட்ரௌசர் இருந்துச்சுங்க. இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபது ரூபாங்க. அடுத்து நார்மல் ப்ளூ கலரில் ஒரு ட்ரௌசர் பார்த்தோங்க. இதோட ப்ரைஸுமே வந்து நூற்றி அறுபது ரூபா தாங்க. அதாவது நூற்றி அறுபது ரூபாய்க்கு நிறைய ட்ரௌசர் வச்சுருக்காங்க. எந்த ட்ரௌசர் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா. இதெல்லாம் எடுத்துட்டு அடுத்த செக்ஷனுக்கு எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் செக்ஷனுக்கு போனோங்க. அங்கே நிறைய ஸ்லிப்பர் இருந்துச்சு. Heels, pencil heels, light heels, normal rubber slipper, design chappal, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. ஆனால் எதுவுமே உழைக்கிற மாதிரி தெரியல. அந்த வாறு heels எல்லாம் வந்து எதையோ போட்டு ஒட்டி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெளியில் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தது லைட் ப்ளூ கலரில் ஒரு செப்பல் பார்த்தேங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு நார்மலான எல்லோ கலர் செப்பல் வச்சுருந்தாங்க.
இதுவுமே வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. நிறைய இடத்துல அதாவது ஒரு செப்பல் இருக்குது, இன்னொரு செப்பலை வந்து காணோம். களைச்சி களைச்சி ஒரே மிஸ்ஸியாக இருந்துச்சு. எங்களால் கண்டுபிடிச்சி அதை பார்க்கவே முடியலங்க. அடுத்து சின்ன பிள்ளைங்க போடுற நிறைய குட்டி குட்டியான செப்பல்லாம் பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு ஒரு pink and blue colour chappal பார்த்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸுங்க. இது கொஞ்சம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மென்ஸு போடுற ஷூஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஆஃபீஸ் போடுற ஷூ, ஃபார்மல் ஷூஸ் இதெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதுக்கு இது கொஞ்சம் பெட்டராகவே இருந்துச்சு. இதெல்லாம் களைச்சி போடாமல் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஷூஸ்லாம் வந்து பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த ஷூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருந்துச்சுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபாங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலர் லேஸ் வச்சு ஒரு ஷூஸ் பார்த்தோம். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ். அதாவது சேம் ப்ரைஸ்லேயே நிறைய ஷூஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இதுவும் Worthah, ரொம்ப நாள் உழைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் வெளி வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா ரிப்பீட்டிங் கலெக்ஷன்லாம் நிறையா இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஏதோ எங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோங்க நாங்கள். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பில் போடலான்னு சொல்லி போனாங்க. அங்கே போனால் ஓவர் க்ரௌடுங்க. ஒரு ஆர்டரே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு கண்ணா பின்னா நின்றுட்டு இருந்தாங்க. அது போடுறதுக்கே எங்களுக்கு போதும் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வழியாக நாங்கள் பில்லெல்லாம் போட்டு முடிச்சிட்டோங்க. எங்களோட ஷாப்பிங்கை நாங்கள் ஃபைனலாக முடிச்சிட்டோங்க.